செவ்வாழைத்தார்களுக்கு மூடாக்கு அமைக்கும் பணியை தற்பொழுது மேற்கொண்டுட்ருக்கேன். முக்கியமாக இதை செய்ய வேண்டிய செயல் காரணம் என்னென்னா, ஒரு 300 ரூபாய்க்கு போக வேண்டிய செவ்வாழைத்தார் பச்சை நிறமாக மாறுச்சுன்னா கண்டிப்பாக 100லேருந்து 150 ரூபாய்க்கு மேலே போகாது. நிறத்தை வச்சு தான் செவ்வாழையை மதிப்பிடுறாங்க. ஏன்னா அந்த பீட்டா கரோட்டின்ற நிறமி வெயில் நேரடியாக காய்கள் மீது படும் பொழுது நீங்கி பச்சை நிறமாக மாற ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக அதனோட தரம் நல்லா தான் இருக்கும். ஆனால் மக்கள் எப்பொழுதுமே ஒரு பொருளை வெளிப்புறத்தின் தோற்றத்தை வச்சு கணிக்கிறதுனால சந்தைப்படுத்துகிறப்ப கண்டிப்பாக விலை குறையும். இதை பற்றி ஒரு பெரிய காணொலியாக நான் சேனலில் பதிவிட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 6 நிமிடம் ஒரு 5 வாழைத்தார்களுக்கு நான் சருகு சுற்றும் பொழுது காணொலியாக பதிவு பண்ணியிருக்கேன். அதனோட இணைப்பையும் இந்த காணொலியின் கீழ்ப்பகுதியிலேயே நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக செவ்வாழை பயிரிட்டிருக்கும் பொழுது இந்த செயலை இறுதி தருவாயில் செய்யலை அப்படின்னா கிட்டத்தட்ட 11 மாதம் நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வந்த வாழைத்தார் ஒரு நிற வேறுபாட்டின் காரணமாக கண்டிப்பாக விலை மதிப்பை இழக்கும்.